ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடி ட்ரான்ஸ்லேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட். இன்றைக்கி ஈவினிங்கோட முடிஞ்சு போகும். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இதான் அவரோட ஐடி. பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் மெயில் ஐடியிலேருந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணி விட்டார். ஒரு 3 மந்த்தாக ப்ராசஸிங் பண்ணிகிட்ருக்காரு. என்ன ரீசன் என்ன ப்ராப்ளம்ன்றது மெசேஜ் மெயிலும் வரமாட்டேது. ஆஃபீஸில் மட்டும் சொல்கிறாங்க அப்டேட் பண்ணி கொடுங்க, மெயிலை போட்டு விடுங்க, மெயிலை போட்டு விடுங்கன்னு. மெயினாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மெயில் ஐடியிலேருந்து எந்த ஒரு ப்ராசஸிங் வந்தாலும் அதை அசைட் பண்ணணும். அவர் ஆதார் கார்டு கொடுங்க, அவர் பேன் கார்டு கொடுங்க, எதுக்கு அது தேவையே கிடையாது. அவங்க பேங்க் ப்ரூஃபை கொடுங்க. ஏன் ஐடி ஆக்டிவில் இருக்க எல்லா ப்ரூஃபும் கொடுத்து சப்மிட் பண்ணி வந்துருக்குறோம். இப்போ எதுக்கு ஆக்டிவ் கொடுங்க, பேமெண்ட்டை கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்கன்னு இது கேட்கவே கூடாது, சரிங்களா? இது வந்து நம்ம ஆஃபீஸில் இந்த வருங்க ஸ்டாஃப் ஐடி வரும் பாருங்க. இப்போ இதான் இவரோட ஐடியை வந்து ஆல்ரெடி மாற்ற சொல்லி ப்ராசஸிங் எல்லாமே மாறிச்சு. இவர் ப்ரொஃபைல் நேமும் மெயில் ஐடி மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும். எல்லா ப்ராசஸிங் பண்ணிகிட்ருக்கோம், பக்காவாக பண்ணிகிட்ருக்குது. இது ரெண்டையும் மாற்றி கொடுக்கணும். இது நம்ம SBI team நம்ம ஆஃபீஸில் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணி கொடுங்க. ஓகே, thank you friend. இதான் இந்த ஐடி தான், சரிங்களா? அவர் பேர் சரவணன், ப்ரொஃபைல் நேமு, இதுதான் ஸ்டாஃப் ஐடி, சரிங்களா? இந்த டீட்டெயில் எல்லாம் மாற்ற சொல்லி எல்லாம் மாற்றிச்சு. இப்போ நமக்கு மாற்றக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நேமு மெயில் ஐடி மட்டும்தான். மற்ற ப்ராசஸ் எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் நம்ம மாற்றிட்டு இருக்கோம். எல்லா ப்ராசஸிங் பக்காவாக போயிட்டு ஆக்டிவில் இருக்குது, சரிங்களா? எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நம்ம மாற்றி கொடுக்குறது இதுக்காக ஒரு 3 மந்த்தாக ப்ராசஸிங் பண்ணிகிட்ருக்கோம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மெயில் ஐடியிலேருந்து மெசேஜ் வரும். என்ன வரும்? நம்ம கொடுக்குற மெயிலுக்கு இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லாத ஒரு மெயில் வரும். என்ன வரும்? நோட்டீஸ் போர்டில் ஃபாலோ பண்ணுங்கள், நோட்டீஸ் போர்டில் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன வேணும்? ஆதார் கார்டு வேணுமா, ஃபோட்டோ வேணுமா, என்ன வேணும், என்ன வேணுன்றது தெரியாது. மெசேஜ் நீங்கள் நோட்டீஸ் போர்டில் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஃபால்ட்டு, என்ன ப்ராப்ளம்ன்றதை கொடுக்கணும்ல மெசேஜ், அது கொடுக்க மாட்டுறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.